இன்றைக்கி வீடியோவில் சாமந்தி செடி சீக்கிரமாக வளர்கிறதுக்கு நம்ம வந்து என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடினியம் பிளான்ட் பாருங்கள், பூ பூத்துருக்கு. ஏற்கனவே ரெண்டு நாள் ஆயிடுச்சு பூத்து. நம்ம எரு எதுவும் இன்னும் சரியாக கொடுக்கல, உச்சி வெயிலில் தான் இருக்குது. இது வந்து வெயிலில் தான் இருக்கணும். இந்த அளவுக்கு தண்ணி எருவெல்லாம் நம்ம கரெக்டாக கொடுக்கணும் அப்பப்போ. ஆனால் டெய்லி பார்க்கணுன்னு அவசியம் இல்லை, தானாகவே நல்லா வளரும். மந்த்லி ஒன்ஸ் எரு கொடுத்தா போதும். பாருங்கள் சாமந்தி செடி. நீங்கள் வந்து நான் கரெக்டாக சொல்கிறேன், நீங்கள் சாமந்தி செடி கன்று வாங்கினா வளரவே மாட்டேங்குது, காஞ்சி போகுது என்கிட்ட அப்படின்னு இருக்கிறவங்களாம் நீங்கள் வந்து இப்போ நான் சொன்ன மெத்தடில் நட்டுட்டு அப்பப்போ எரு கொடுக்கலாம். எப்படின்னா பாருங்கள், கொக்கோ பீட்டில் தான் நட்டிருக்கேன். ஆனால் நீங்கள் கொக்கோ பீட்டில் மணல் கலக்கணும். மணல் கலந்துட்டு கொஞ்சமாக டீ தூள் வேஸ்ட்டு வந்து நல்லா அலசிட்டு பாலெல்லாம், அதாவது பழசு டீ வேஸ்ட்டு நல்லா இந்த இது இந்த சாயிலில் வந்து கலந்துக்கணும். எப்படின்னா ஒரு கிலோ அளவுக்கு மொத்தமாக சேர்த்து நான் சொல்கிறேன். கொக்கோ பீட் வந்து ஆஃப் கேஜி, பாதி வந்து இன்னும் கொஞ்சம் பாதி வந்து ரிவர் சாண்டு ஆஃப் கேஜி, ரெண்டுமே ஆஃப் ஆஃப் போட்டிங்கன்னா ஒன் கேஜி ஆகும் நான் சொல்கிற அளவுக்கு. நீங்கள் அது போல் ரெண்டுமே கலந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு டீ வேஸ்ட் அதிலே கலந்துட்டு செடி நட்டுடலாம். சூப்பராக சாமந்தி கன்று வளரும். நீங்கள் கட்டிங்ஸ் வச்சா கூட அந்த பாட்டில் நல்லா வளரும். அந்த சைடில் பக்கத்தில் மட்டும் இது போல் செடியெல்லாம் முளைச்சிருந்தா, தேவையில்லாத செடிங்கள்லாம் இருந்தால் நீங்கள் இது போல் எடுத்துடணும். ஏன்னா இந்த பிளான்ட்டு வளர்ந்துக்கிட்டே இருக்கும், இந்த செடிக்கு சத்தெல்லாம் போயிடும், கம்மியாயிடும். அதுக்காக நான் சொல்கிறேன். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சூப்பராக செடி வளர்க்கலாம். ரொம்ப அதிகமாக எரு வாங்கணுமே இப்படி தானா அப்படிலாம் இல்லை. நீங்கள் நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு நல்லா வளர்க்கலாம் செடி. சாமந்தி செடி நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்ட் வச்சு நல்லா வளர்க்கலாம். பாருங்கள் எப் எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு. இதே மாதிரி தொட்டியில் இன்னொரு செடி கூட நான் நட்டு காமிச்சிருக்கேன். லீஃப்லாம் பெருசாக இருக்கும் அதில். இப்போ நம்ம வந்து இதுக்கு நான் இன்னும் கொஞ்சம் எருவெல்லாம் இது கொடுக்கல. இப்போ நான் சொன்ன எரு மட்டும்தான், அதாவது டீ தூளோட கொக்கோ பீட்டு ரிவர் சாண்டு இந்த ரெண்டு பொருளுமே சேர்த்து டீ தூளோட சேர்த்து நட்ட பிளான்ட்டு. இது சின்ன கண்ணாக தான் இருந்தது, உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருப்பேன். இப்போ நல்லா பெருசாயிடுச்சு. இல்லை எப்சம் சால்ட்டு ஸ்ப்ரே பண்ணணும், க்ரீன் கலரில் லீஃப்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நீங்கள் காசு கொடுத்தெல்லாம் வாங்க தேவையில்ல. ஏன்னா எப்சம் சால்ட்டு வந்து எனக்கு அவ்வளோவா சரி வரல. அதுக்காக நான் வந்து வீட்டில் இருக்க பொருளை வச்சு நான் செடிக்கெல்லாம் எருவாக கொடுக்கறது. எப்சம் சால்ட்டு வாங்க முடியலன்னா நீங்கள் பீட்ரூட் தோல் வந்து தண்ணியில் ஊற வச்சு பிளான்ட்டு கொடுக்கலாம். லைட் கலராக நீங்கள் டார்க்காக ஊற்றக்கூடாது, லைட் கலர் அளவுக்கு நீங்கள் தண்ணியில் கலந்து தண்ணி ஊற்றணும். அப்போவும் சாயிலுக்கு நல்லா எப்சம் சால்ட் மாதிரி வேலை செய்யும். ஸ்ப்ரே கூட பண்ணலாம். இப்போ இந்த சின்ன கப் தொட்டி இருக்குது. இப்போ நம்ம இந்த இந்த சாயிலில் வந்து கொஞ்சமாக கோதுமை மாவு, நீங்கள் வந்து நிறைய போடக்கூடாது. நிறைய போட்டால் தான் எந்த செடிக்கும் அதிகமாக எருவாயிடும், செடி சரியாக வராது. கொஞ்சமாக போட்டு இது போலெல்லாம் கோதுமை மாவு பழசு இருந்தாலும் சரி, புழுவே வந்தால் கூட ஒன்றும் செய்யாது, நீங்கள் போட்டுடலாம். கோதுமை மாவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் நான் போட்டிருக்கேன். நம்ம இது போல் சாயிலுக்குள் மேலே போட்டு திருப்பி ஒரு கொக்கோ பீட்டு சாயில் ஏதாவது போயிட்டு வச்சுட்டு சாயில் தெரியாமல் நீங்கள் இது போல் தண்ணி விடலாம். எறும்பு வரோன்னா நீங்கள் மஞ்சத்தூள் கூட சேர்க்கலாம், ஒன்றும் செய்யாது. இப்போ நான் உச்சி வெயிலில் தான் வச்சுருக்கிறேன், எறும்புலாம் இப்போ அவ்வளோ சீக்கிரத்தில் ஏறாது. பாருங்கள், இது போல் லைட்டாக நீங்கள் கலந்து விட்டுக்கணும். நீங்கள் சப்போஸ் எறும்பு வருது மேலே தெரியுதுன்னா கொஞ்சமாக வந்து கோகோ பீட் வந்து அதாவது மேலுக்கு போடணும், மாவெல்லாம் தெரியாதபடி. டூ டேஸ் தண்ணி விட்டாலே போயிடும், காணாமல் போயிடும், தெரியாது. இது போல் நம்ம வந்து கோதுமை மாவு தண்ணியில் கலந்து கொடுக்கலாம். இல்லை இது போல் போட்டுட்டு தண்ணி ரெண்டு கிளாஸு ஒரு கிளாஸு ப்ளைன் வாட்ரு ஊற்றிடலாம். அதே சமயத்தில் இந்த கோதுமை மாவே நீங்கள் வந்து ஒரே ஒரு பிளான்ட்டுக்கு நான் சொல்கிறேன், ரெண்டு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம தண்ணியில் கலந்து ஒரு நைட்டு ஊற வச்சு காலையில் ஃபில்டர் பண்ணி ஸ்ப்ரே பண்ணலாம். அதாவது செடி மேலே சாமந்தி செடிக்கு சூப்பராக லீஃப்லாம் பெருசாகும். இப்போது அதே சமயத்தில் நீங்கள் அப்பப்போ வந்து தண்ணி இது போல் தெளித்து விடணும், பிளெயின் வாட்ரு. ஏன்னா உச்சி வெயிலில் வச்சுருப்பீங்க, க சாயங்காலமாக வந்து இது போல் ஈவினிங்கில் வந்து இது போல் தண்ணி பிளெயின் வாட்டர் கூட ஸ்ப்ரே பண்ணணும். இல்லை கையால் தெளித்து விடலாம். அப்போ தான் நல்லா க்ரீன் கலரில் நல்லா பசுமையாக வளரும் உச்சி வெயிலில் இருந்தால் கூட. இது போல் வந்து வீட் பவுட்ரு கொடுத்தீங்கன்னா சூப்பராக வளரும். கோதுமை மாவு கூட நீங்கள் பழசு யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டு போனால் கூட பரவாயில்ல, செடிக்கெல்லாம் போடலாம், நல்லா வளரும் சாமந்தி கன்று. இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.